ஜனாதிபதி தேர்தலை கட்டாயம் நடத்த வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். தேயத்த கண்டியவில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் விவசாயிகள் கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
අපි දැන් කවුරුත් දන්නවා මේ මාසේ ඉවර වෙලා තව මාස දෙකක් විතර යනකොට ජනාධිපති සැක ඇතුව මේකෙන් ඡන්දෙ කියයිද කියලා.
இந்த மாதம் நிறைவடைகின்றதல்லவா? இந்த மாதம் நிறைவடைந்து இன்னமும் 2 மாதங்கள் பூர்த்தியாகின்ற போது ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும்.
ඒ ගැන සැකයක් තියාගන්න එපා. මෙච්චර කල් තීන්දුව අරගෙන හදපු ආණ්ඩුව පොදු ජනයාගේ පොදු මිනිස්සුන්ගේ ආණ්ඩුව නෙවෙයි.
தேர்தல் நடக்குமா இல்லையா என சந்தேகம் உள்ளதா?
ඒවා හැමදාම හැදුවේ ඉහළ අයගේ ආණ්ඩුව.
சந்தேகப்பட வேண்டாம். தேர்தல் நிச்சயம் நடக்கும்.
ඒතර මේගොල්ලෝ මොකද කරන්නේ? පොදු ජනතාවට බදු ගහනවා.
அவர்கள் தேர்தல் ஒன்று இல்லாதை போல் கதைக்கின்றார்கள் அல்லவா?
හැබැයි ඒගොල්ලන්ගේ යාළුවෝ බදු වලින් නිදහස්.
அதனை கருத்தில் கொள்ள வேண்டாம். அச்சத்தினாலேயே கதைக்கின்றனர்.
අරක්කු මුදලාලි බැංකු වලට පොළු පියන.
அது அச்சத்தினால் வருகின்ற பேச்சுக்கள்.
එහෙම නැත්නම් බදු වලට පොළු පියන. මොකක් වෙනවද?
நிச்சயம் தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.
හැබැයි තමුන්නාන්සේලා බැරි වෙලාවත් මෑත් ගෙව්වේ නැත්නම් වෙයි. ඉඩම දේපල වෙන්ලේසි කරන තැනට මේ ඇත්ත කණ්ඩේ ගොවි මහත්තයෙක්ගේ දරුවෙකුට පුළුවන් ද කෝටි 300 කුඩු ගේන්න?
அதனால் அது தொடர்பில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. இவ்வளவு காலம் அமைக்கப்பட்ட அரசாங்கங்கள் மக்கள் சார்பான அரசாங்கங்கள் அல்ல.
දැන් ඒ වගේ ඉන්නේ ඒගොල්ලෝ. ලොකු අය. හැබැයි ඒගොල්ලෝ අහු වෙනවද?
இவர்கள் பொதுமக்கள் மீது வரியை சுமத்துகின்றனர்.
ආණ්ඩුව ඒගොල්ලන්ගේ. දැන් බලන්නකෝ අම්පාරේ බන්ධනාගාරය ගාවට ගිහලා දවසක් කූඩි.
எனினும் தமது நண்பர்களுக்கு வரி விலக்கு வழங்குகின்றனர். சாராய முதலாளிமார் வங்கிகளுக்கு கடன்பட்டுள்ளனர்.
කවුරු හරි ලොකු මහත්තයෙක් හිරේ ඉන්නවද? මේ දවස්වල නම් පොඩි කාලේ රිමාන්ඩ් එකේ ඉන්නවා කෙහෙල්ලේ.
எனினும் அதில் எதுவும் இடம்பெறுவதில்லை.
ඒක ගණන් පොදුවේ ඉන්නවද ඒගොල්ලෝ?
சில வேளை நீங்கள் கடன்பட்டால் என்ன நடக்கும்?
එහෙම නෑ.
உங்கள் இடங்களை ஏலத்தில் விடும் நிலைமை ஏற்படும்.
බලන්න.
போலீசார் போதைப் பொருட்களை பிடிக்கின்றனர். சிறிய தொகையில் கொண்டு வருவோரை பிடிக்கின்றனர். எனினும் சுமார் 300 கோடி ரூபாவிற்கு இவ்வாறு சிறியவர்களால் போதைப் பொருட்களை கொண்டு வர முடியுமா? பெரியவர்களே அதனை கொண்டு வருகின்றனர். எனினும் அவர்கள் பிடிபடுகின்றார்களா? அரசாங்கம் அவர்களுடையது. அம்பாறை சிறைச்சாலைக்கு சென்று பாருங்கள். பெரியவர்கள் எவரேனும் சிறையில் உள்ளார்களா? தற்போதென்றால் கெஹலிய உள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு வயது 75 என்று நினைக்கின்றேன். மேலும் 10 வருடங்கள் அவருக்கு வழங்க வேண்டும் என வஜிர அபேவர்த்தன கூறுகின்றார். அவ்வாறென்றால் 85 வயது. எனவே தேசிய மக்கள் சக்திக்கு முதல் சவால் வந்துள்ளது. கிராமத்தின் வறுமையை நீக்குவதே எனது முதல் சவால். அந்த திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம்.
මේ රටේ ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කිරීමේ වැඩසටහන ජාතික ජනබලවේගය ආරම්භ කරනවා.